ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip news என்னன்னு பார்த்தீங்கன்னா, மச்சக்கண்ணி ஒத்துக்கிச்சி அப்படின்ற ஒரு பாடல் இருக்கு இல்லையா? ஸோ அந்த பாட்டு ஷூட்டிங் டைமில் நடந்த ஒரு விஷயத்த நடிகை நமிதா, கவர்ச்சி நடிகை நமிதா அந்த ரகசியத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ கவர்ச்சி நடிகையாக தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி தமிழ் ரசிகர்களை மச்சான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப அன்போடு கூப்பிட்டாரு நம்ம ஆளுங்களை. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கவர்ச்சியை பார்க்கறதுக்காகவே தியேட்டருக்கு போன காலங்கள்லாம் இருக்குது. ஸோ ஏர்லி 2K அந்த காலகட்டத்தில் இவருடைய அந்த கவர்ச்சி ஆட்டம் புகழ் பெற தொடங்கிச்சு. ஸோ குறிப்பாக இவரோட கவர்ச்சி அழகை பார்க்கறதுக்கு நிறைய பேர் ஃபேன்ஸ் வந்து இருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த அளவுக்கு வந்து ஒரு அழகான ஒரு தோற்றம். ஸோ சில பேர் வந்து கவர்ச்சியை வந்து ஏடாகுடமாக பிக்னி போட்டாலுமே வந்து ரசிக்க தோணாது. So example Darsha Gupta and இன்னொரு பெண்மணி நிறைய பேர் இருப்பாங்க instagramல. ஸோ அவங்கெல்லாம் வந்து சாக்ஷி அகர்வால், தர்ஷா குப்தா இவங்கெல்லாம் பிக்னி போட்டாலுமே வந்து அந்த ஒரு அட்ராக்டிவான ஃபேஸ், அட்ராக்டிவான உடல் அமைப்பு அப்படின்றது அவங்களுக்கு கிடையாது. ஸோ ரசிகர்கள் அவ்வளோ கிரேஸ். அவங்க வந்து தர்ஷா குப்தா என்ன சொல்கிறாங்கன்னா, பிக்னியுமே நான் போட்டு பார்த்தாச்சு, ஆனால் ரசிகர்கள் மத்தியில் ஒரு கவர்ச்சி வந்து என்னால் வந்து வாங்க முடியல அப்படின்ற ஒரு பேர் வந்து அவர் சொல்லியிருந்தார். மனக்குமுறல அவருடைய நெருங்கிய வட்டாரத்தில் சொல்லியிருந்தார். ஆனால் நடிகை நமிதாவுக்கு அந்த மாதிரி கிடையாது. ஸோ அவர் வந்து பிக்னி போடலைனாலுமே கொழுக்கு முழுக்குன்னு இருக்கக்கூடிய அவருடைய தோற்றம், அவருடைய லுக்கு ரொம்பவே அழகாக இருப்பார். அதெல்லாம் வந்து ரசிகர்களால் கவர்ச்சி கன்னியாக வந்து பார்க்கப்பட்டுச்சு. ஸோ தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி அப்படின்னு சொல்லி பல்வேறு மொழிகளில் கவர்ச்சி நடிகையா அப்படின்னு சொல்லி புகழ்பெற்று பார்க்கப்படக்கூடிய இவர் திரைப்படங்களை நடிக்க ஆரம்பித்த முதல்ல இருந்து ஏகப்பட்ட ரசிகர்கள் கூட்டம் இவருக்குன்னு இருக்கு. ஸோ இதனால் அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் தொடர்ச்சியாக அவருக்கு கிடைச்சிட்டு 2002 அந்த ஆண்டு வெளியான காதல் திரைப்படமான அந்த சொந்தம் அப்படின்ற படத்துல இவர் வந்து தெலுங்கு சினிமாவில அறிமுகமாகிறார். அதுக்கப்புறம் தமிழ்ல நிறைய படங்கள் வந்து நடிச்சாரு. 2001ஆம் ஆண்டு மிஸ் இந்தியா கான்டெஸ்ட்ல பங்கேற்று ஸோ அந்த அளவுக்கு அழகான ஒரு நடிகை. ஸோ இது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்கலாம். ஸோ நடிகை நமிதா வந்து Miss India contest all India லெவலில் வந்து போட்டி போட்டு 2வது இடத்த வந்து பிடிச்சிருக்காரு. ஸோ குஜராத் மாநிலத்தை சேர்ந்த இவர் அந்த இடத்துல போட்டி போட்டு பயங்கரமான ஒரு பேர் கிடைச்சு அதன் மூலமாக தான் இவருக்கு சினிமா வாய்ப்புகளே வந்து கிடைச்சிது. ஸோ அதுக்கப்புறம் எங்கள் அண்ணா அப்படின்னு சொல்லி நிறைய படங்களை, தமிழ் படங்களை நடிச்சாரு. ஸோ பெரும்பாலுமே வந்து இவர் அந்த இங்கிலீஷ்காரன், இந்த நடிகர் சத்யராஜ் கூட வந்து அதிகமாக வந்து கவர்ச்சியான ஆட்டங்கள் ஆடினாரு. சத்யராஜ் அப்புறம் வந்து சரத்குமார் அப்படின்னு சொல்லி வயசானவங்களுக்கு கூட போட்டி போட்டதால இவருடைய அந்த சினிமா எதிர்காலம் வந்து அப்படியே படுத்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் அவருக்கு வாய்ப்புகள் குறையவே தான் வந்து சரத்குமார் கூட எல்லாம் ஜோடி போட்டு அப்புறம் சுத்தமாக வந்து டெட் பாடி ஆயிடுச்சு அவருடைய வாய்ப்புகள் வந்து. ஸோ தொடர்ச்சி அவ்வப்போது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து நடிச்சிட்டு இருக்காரு. சமீபத்திய பேட்டி ஒன்றில் நான் அவன் இல்லை அப்படின்ற படத்தில் இடம்பெற்ற மச்சக்கண்ணி ஒத்துக்கிச்சி பாடல்ல அந்த துபாய் பாலைவனத்தில் வந்து இது வந்து படமாக்கப்பட்டுச்சு. ஸோ ஆக்சுவலாக வந்து அந்த படத்தில் அந்த சாங்கை வந்து இன்னும் பயங்கரமாக கவர்ச்சியாக வந்து ஷூட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த இடத்துல போய் கூட ட்ரெஸ்ஸு காஸ்டியூம் எல்லாம் வந்து ரொம்ப குறுகிய உள்ளாடைகள் போட்டுட்டு கிட்டத்தட்ட பிக்னி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் வந்து ரொம்ப சின்ன ட்ரெஸ்ஸை தான் வந்து கொடுத்தாங்க. அது வந்து பார்க்க ரொம்ப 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 கவர்ச்சியாக இருந்துச்சு. ஸோ அந்த கவர்ச்சிக்காக, அந்த படத்துக்காக அந்த கவர்ச்சி ரொம்ப தேவைப்படுதுன்னு சொல்லியுமே எல்லாரும் எனக்கும் ஓகேவாக தான் இருந்துச்சு இப்போ அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிற வரைக்குமே.
ஸோ நானும் வந்து அந்த கவர்ச்சிக்கு வந்து என்னுடைய மனதளவில் தயாராகிட்டேன். அங்கே போனதுக்கப்புறம் போகிறதுக்கு முன்னாடி இங்கேயே வந்து ரிஹர்சல் போட்டு அந்த ட்ரெஸ்ஸை வந்து ரொம்ப கவர்ச்சியான ட்ரெஸ் இருக்குல்ல அதெல்லாம் போட்டு டான்ஸ் எல்லாம் ஆடிட்டோம். ஸோ டான்ஸ் ரிஹர்சல் அப்போவே அந்த மாதிரியான ட்ரெஸ்ஸு போட்டு ஒரு வாட்டி ரிஹர்சல் பார்த்தோம் இங்கே ஸ்டூடியோவில் சென்னையில். இருந்தாலும் எல்லாமே வந்து கரெக்டாக இருந்துச்சு. துபாய் பாலைவனத்தில் போய் இறங்கி அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வெளியே வரும்போது என்னால் தாக்கு பிடிக்கவே முடியல. ஸோ என்னுடைய உடல் மொத்தமே வந்து வெயிலில் வந்து வெந்துரும் போல இருக்கு, அந்த மாதிரி ஓப்பனாக இருந்துச்சு. இருந்தாலுமே அந்த ட்ரெஸ் என்னால் போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். போட்டு ஒரு 2-3 ஷார்ட்ஸ் எடுத்தோம். என்னால் அதுக்கு மேலே அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அங்கே நிற்கவே முடியல. மயங்கி விழுற அளவுக்கு என்னால் அந்த வெயில் வந்து ஓவராக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து அப்பயுமே வந்து கவர்ச்சி இருந்துச்சு. அந்த பாடல் நீங்கள் பார்க்கும்போது இப்பயும் வந்து ஜில்லுன்னு கவர்ச்சி இருக்கும். இருந்தாலுமே வந்து கீழே இருக்கக்கூடிய குட்டி டவுசருக்கு பதிலாக ஒரு பேண்ட்டு போட்டிருப்போம், உள்ளாடை வந்து கொஞ்சம் பெருசாக போட்டிருப்போம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நான் மாற்றிக்கிட்டேன். டைரக்டர் வந்து ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க நமிதா. ஸோ அதுக்கப்புறம் இவங்க சொல்ல போது தான் தெரியுது, அந்த துபாய் பாலைவனத்தில் பிக்கினி போடுற அளவுக்கு நம்ம நமிதாவை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவன் வெயில் காரணமாக தான் மாறி இருக்கு ட்ரெஸ்ஸு. ஸோ இப்போ இருக்கக்கூடிய கவர்ச்சியே நல்லா இருக்கு, ஆனால் இதை விட பயங்கர கவர்ச்சியாக இருந்திருக்காங்க அப்படின்றது தான் செய்தி. இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றது கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நமிதாவுடைய அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி தனியாக ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்கள். வேணுமா வேணாமா அப்படின்றத சொல்லுங்கள்.